புதுச்சேரியில் நடைபெற்ற இளைஞர் திருவிழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு ஜனங்களின் நாயகன் ஜனநாயகன் என்ற விருதினை இளைஞர் வழங்கி கௌரவித்தனர். நம்ம புதுவை நம்ம திருவிழா என்ற கருப்பொருளுடன் புதுச்சேரியின் கலாச்சாரம், பாரம்பரியம், ஒற்றுமை மற்றும் மக்களின் மகிழ்ச்சியை பிரதிபலிக்கும் வகையில் புதுவை YOUTH FEST 2026 இளைஞர் திருவிழா உப்பளம் பகுதியில் உள்ள துறைமுக மைதானத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி, பிரபாகரன், பாபு, JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், பொருளாளர் ஆயுப்கான் உள்ளிட்ட நிர்வாகிகள், 3000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு ஜனங்களின் நாயகன் ஜனநாயகன் என்ற விருதினை இளைஞர்கள் வழங்கி கௌரவித்தனர்.
எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்களே, உங்களுக்கு என்ன அப்படி என்ன பற்று, நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க. சேகுவார் வந்து இப்படி தான் அர்ஜென்டினாலேருந்து ஒரு டாக்டராக கியூபாவில் போய் வேலை செய்வார். அங்கே இருக்கிற பிரச்சனைகள்லாம் அவர் பார்த்து அங்கே ஒரு மிக சிறந்த ஒரு மக்கள் ஏற்றுக்கூடிய ஒரு பெரிய லீடராக வந்தார். அந்த மாதிரி நம்ம தமிழ் மண் இங்கே ஆண்ட மன்னர்கள்லாம் சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர், அதுக்கப்புறம் பிரெஞ்சு, அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட மன்னன் மைந்தர்கள் இன்னமும் ரொம்ப பின்தங்கி தான் வச்சிருக்காங்க. இதை மீண்டும் நம்ம முன்னோர்கள் இதை எப்படி ஒரு வல்லரசா வாக்குனாங்களோ, எப்படி சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் அந்த ஒரு மாடல்ல நம்ம புதுச்சேரியை திரும்பி மீண்டும் கொண்டு வரணுங்கிற ஒரே நோக்கத்தை தான் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். அண்ட் புதுச்சேரியை நம்ம கண்டிப்பாக மாற்றுறதுக்கு it's a very easy task. நம்ம கிட்ட இளைஞர்கள் வந்து அவ்வளோ நிறையா இருக்காங்க. நம்மளோட 140 கோடி பாப்புலேஷன்ல 80 கோடி வந்து இளைஞர்களாக இருக்காங்க இன்னைக்கு. அப்படி இருக்கிற இளைஞர்களை நம்ம அவங்கள நல்ல பாதையில வழி நடத்தி அவங்களுக்கு அடையக்கூடிய இலக்கு, விஷன், மிஷன் எல்லாம் கிளாரிட்டியா அவங்களுக்கு நம்ம இப்பவே வழிகாட்டினோம்னா நம்ம உலகத்துல மிக சிறந்த ஒரு மாநிலமா வரலாம். அதான் நான் சொல்றது, புதுச்சேரி வந்து பெஸ்ட் ஸ்டேட் இந்த கண்ட்ரியா இருக்கக்கூடாது. இதை குளோபே நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு the best city இந்த வேர்ல்டுங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு போகணும். அதுக்கு நீங்க இளைஞர்கள்லாம் இருந்து இதை பெரிய சப்போர்ட் பண்ணி ஆகணும்.